Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ அண்மையில் இந்த Thug Life படம் வெளியானதிலிருந்து தொடர்ச்சியாக ஒரு கேள்வி, அதே போல் சில எல்எல் பதிவுகள் வந்து நிறைய காண பார்க்க முடியுது. அது என்னென்னா, கமல்ஹாசன் வந்து இரண்டு மிகப்பெரிய இயக்குனருடைய கேரியரை முடிச்சு வச்சுட்டாரு. ஒருத்தர் வந்து இயக்குனர் சங்கர், இன்னொருத்தர் வந்து மணிரத்னம். இனி வந்து அவர்களால் படமே பண்ண முடியாத, அப்படி அவர்கள் படங்கள் பண்ணாலும் அது கமர்ஷியலாக வந்து எந்த அளவுக்கு எடுபடும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கமல்ஹாசன் ஏற்படுத்திட்டாரு அப்படின்னு நிறைய பேர் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. நிறைய பேர் அதை பேசிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே வந்து அவர்களுடைய கேரியர், அவருடைய திரை வாழ்க்கை முடிவுக்கு வந்துருச்சா, கமல்ஹாசன் அதை முடிச்சு வச்சிருக்காரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் யோசிச்சு பாருங்க. கமல் வந்து கமலுக்கு வந்து ஆக்சுவலாக கமல் அவரை வச்சு படம் எடுத்த பல தயாரிப்பாளர்கள் காணாமல் போயிருக்காங்க. அவரை வைத்து படங்கள் இயக்கிய பல இயக்குநர்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு வந்து வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கு. அதெல்லாம் உண்மைதான். ஆனால் கமல்ஹாசனை வச்சு படம் எடுக்கும்போது ஏன் வந்து அவரை அவரை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி உட்காடுறாங்க? தங்களுடைய கதையில், திரைக்கதையில் இத்தனை காலமும் மற்ற படங்களில் என்ன மாதிரியான கான்சன்ட்ரேஷன் அவங்க பண்ணாங்களோ, எப்படிப்பட்ட திரைக்கதையை உருவாக்குனாங்களோ, அதில் வந்து ஏன் சமரசம் செஞ்சுக்கிறாங்க? கமல்ஹாசனுக்குன்னு சமரசம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? கமல் எல்லாத்துலேயும் தலையிடுவார்ன்றது எல்லாருக்கும் தெரியும். அப்படி தலையிட்டாலும் அதற்கு இடம் கொடுக்காமல் அவருக்கு வந்து தெளிவாக கட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டு படம் எடுக்கிறதுக்கு என்ன கஷ்டம்? இப்போ சங்கர் எடுத்துப்போம். சங்கரும் கமல்ஹாசனும் முதலில் இணைந்த படம் இந்தியன். அந்த படத்துல வந்து கமல்ஹாசன் ஒரு இயக்குனரின் நடிகரைத்தான் நடிச்சிருப்பார். கமல்ஹாசனுடைய மேதைமை, கமல்ஹாசனுடைய அந்த பிரில்லியன்ஸு அதெல்லாம் வந்து நடிப்புல தெரியுமே தவிர இதெல்லாம் வெளிக்காட்டுற அளவுக்கு சங்கர் வந்து அவர்கிட்ட வேலை வாங்கியிருப்பார். அந்த அளவுக்கு நீங்க படம் முழுக்க வந்து அது தெரியும். கமல் பங்களிப்பே அதில் இல்லையான்னா அந்த நடிப்பு தான் அவருடைய பங்களிப்பு. ஐடியாக்கள் சிலதெல்லாம் சொல்லுவாங்க. படம் ஒரு காட்சி உருவாகும் போது இயக்குனருக்கு வந்து இது இப்படி இருக்கலாமா அப்படின்னு தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல அப்படின்னு கேட்பாங்க தான். அது பிடிச்சிருந்த ஓகேன்னு சொன்னால் டைரக்டர் ஓகேன்னு இல்லைன்னா வேண்டாங்க இப்படியே பண்ணுங்க இதே போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் வந்து கமல்ஹாசன் இந்தியன், அதாவது இந்தியன்ற படத்தில் வந்து அவர் அப்படிதான் நடித்தார். இல்லைன்னா யோசிச்சு பாருங்க, கவுண்டமணிக்கும் கமல்ஹாசனுக்குமான காம்பினேஷன் சீனில் கவுண்டமணி தான் வந்து மேலே நிற்பார். கமல்ஹாசனை ஜஸ்ட் லைக் that அப்படி தாண்டி போய் மேலே நிற்குவார். அவரைத்தான் வந்து எல்லாரும் அப்படி ரசிப்பாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த எங்கள் சந்திரன் சொல்ற ஒரு மானசம் தானே காணலன்ட்டு அவர் சொல்கிறதும், அவனை தேடாத கிடைக்க மாட்டான்னு இவர் சொல்லுவார். அதே போல் திரும்ப வந்து கவுண்டமணியை வந்து அவர் அதே மாதிரி அந்த அவருக்கு அவர் லெவலுக்கு இறங்கி வந்து தான் அவர் பேச வேண்டி இருக்கும். இங்கே சுப்பையான ஒரு மானசம் தானே அப்படின்னு சிரிப்பார். அப்போ வந்து அந்த அந்த காட்சியை யோசிச்சு பாருங்களேன், இது ஏ எப்போ இந்த மாதிரி ஒரு காட்சி நிகழும்? இயக்குனர் சொல்கிற அதை அப்படியே கேட்டு நடிக்கும்போது தான் வந்து அது நிகழும். அந்த படத்தில் பல காட்சிகள் அப்படித்தான் இருக்கும்.
அதுவே அப்படியே இந்தியன் டூவை பாருங்க, பல காட்சிகளில் சங்கர் அப்படிங்கிற அந்த ஆளுமை மிக்க இயக்குனர் காணாமல் போயிருப்பார். ஏனோ தோனோன்னு தான் பல காட்சிகள் இருக்கும். அதுலேயும் வந்து அந்த சோசியல் மீடியா சார்பாக வர்ற யாரோ சித்ரா குமாரா என்ன ஒரு பேரில் அதை சொல்லும் போதே வந்து குப்புன்னு சிரிக்கிறாங்க தேட்டரில். அந்த அளவுக்கு வந்து அது ஒரு இந்த இன்றைய தலைமுறை இளைஞர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத அல்லது ரொம்ப கேலியாக பார்க்கப்படுகிற காட்சியாக மாறி போச்சு. அந்த படத்துக்கு எந்த படத்துக்குமான வித்தியாசம் பாருங்க எப்படி இருக்கு. அதே போல் இந்தியன் டூவில் நீ ஏன் வந்த, நீ திரும்பி போ திரும்பி போ அப்படின்னு சொல்கிறாங்க. அது அந்த மாதிரியான ஒரு காட்சி வச்சாலே வந்து அது ஒரு மக்கள் மனசில் வந்து ஒரு எரிச்சலையும் ஒரு ஒவ்வாமையும் வந்து ஏற்படுத்தும். அது வந்து அந்த படமே வேணாம், நீ எதுக்குடா அந்த படத்தை விட்டேன்னு கேட்குற மாதிரி தான் அது அமைஞ்சது இந்தியன் டூவில். ஸோ அந்த இடத்துல சறுக்குனது வந்து கமலோ கமல்ஹாசன் அல்ல. கமல்ஹாசன் ஒரு வேளை அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருந்தா கூட அதை நீ எப்படி வந்து ஏற்றுக்கலாம்? நீ உண்மையிலே வந்து ஒரு தைரியமான அதே தன்னுடைய உறுதி நிலைப்பாட்டில் உறுதியாக நிற்கிற ஒரு இயக்குனர் இருந்தால் அந்த சமரசத்துக்கு இடம் கொடுக்காம எடுத்தால் மட்டும்தான் வந்து உன்னால் தாக்கு பிடிக்க முடியும், அந்த பழைய வெற்றியை வந்து தக்க வைக்க முடியும். அப்போ இந்த இடத்துல சறுக்குனது யாரு? கமல்ஹாசன் இல்லை. இந்த இடத்துல சறுக்குனது சங்கர் தான். சங்கர் தான். சங்கருடைய கவனக்குறைவு, ஒரே நேரத்தில் இரண்டு படங்களில் கவனம் செலுத்தி அந்த படத்தையும் சரியா முடிக்காம இந்த படத்தையும் சரியா முடிக்காம இரண்டு படங்களிலும் கோட்டை விட்டது யாரு? சங்கர் தான். சரி, இந்தியன் டூல சறுக்கிட்டாரு. கேம் சேஞ்சர்ல வந்து அவர் சொன்ன மாதிரிலாம் நடந்திருக்குமே, அவர் சொன்னதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காரு தயாரிப்பாளர், அவர் கேட்ட மாதிரிலாம் நடிச்சு கொடுத்துருக்காரு ராம்சரண். அப்புறம் ஏன் வந்து அந்த படம் போகாம போயிடுச்சு? அந்த படமும் வந்து கிட்டத்தட்ட இந்தியன் டூக்கு நிகராக வந்து ட்ரோல் செய்யப்பட்டது. அந்த காட்சிகள் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு கேரக்டரு காமெடிங்கிற பேரில் ஒரு கேரக்டர் எப்படி வச்சுருக்காங்கன்னா, சைட்லேயே திரு சைட்லேயே பார்க்கும் அந்த கேரக்டர், நேராக பார்க்காது, சைட்லேயே பார்க்கும், சைட்லேயே நடக்கும். யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் வந்து காமெடியா? அதே போல இது காமெடிக்கு சீரியஸாக வர்ற இன்னொரு கேரக்டர் அஞ்சலி கேரக்டர், அந்த கேரக்டரும் சைட்லேயே பார்த்து சைட்லேயே நடக்கிற மாதிரி தான் வந்து காட்சி வச்சிருப்பார் சங்கர். இது இது எதுக்கு, இது இது எந்த வகையில் ஒரு வித்தியாசம் காட்ட முடியும் அந்த படத்துல? இப்படி நிறைய சொல்லலாம். அது இது ஒரு ஒரு சில உதாரணங்களை சொல்றேன். சங்கர் ஏன் சறுக்கினார்? அப்போ அவருக்கு சரக்கு தீர்ந்துருச்சு, அல்லது இன்றைய தலைமுறை ரசிக்கிறாங்களே அந்த ரசிப்பு தன்மைக்கு ஏற்ற மாதிரி படம் எடுக்க அவரால் முடியல அப்படின்ற அந்த அலிகேஷன், அந்த விமர்சனம் இருக்க, அதுல உண்மை இருக்கு அப்படின்னு தானே அர்த்தம். அவர் இத்தனைக்கும் ரெண்டாயிரம் அதாவது கிட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டூ பாயிண்ட் ஒன் ஒரு படம் எடுத்து அந்த படம் இப்போ வரைக்கும் தமிழின் மிக அதிகபட்ச வசூலை பெற்ற ஒரு உச்சகட்ட கமர்ஷியல் வெற்றியாக பார்க்கப்படுகிற ஒரு படம். அடுத்து ஆறு ஆண்டுகள் தான்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து ஆறே ஆண்டுகளில் சங்கர் என்ற ஒரு இயக்குனர் எந்த லெவலுக்கு வந்து இறங்கி நிற்கிறார் பாருங்க. மணிரத்னத்தையும் நீங்கள் அப்படித்தான் நம்ம எடுத்துக்கணும். மணிரத்னத்தை பொறுத்த வரைக்கும் ச கமல் வந்து அவரை காலி பண்ணல. மணிரத்னம் நாயகன் படம் எடுத்திருக்காரு. நாயகன் எடுக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னென்ன வேலைகள்லாம் பண்ணாங்க, எப்படியெல்லாம் தயாரிப்பாளரை காலி பண்ணாங்க, எப்படியெல்லாம் வந்து ஒரு படத்தை எடுக்கக்கூடாதோ அப்படியெல்லாம், அதாவது ஷூட்டிங், ஒரு ஷூட்டிங் எப்படியெல்லாம் நடத்தக்கூடாதோ அப்படி நடத்துனாங்கிறதெல்லாம் வந்து இப்போ அண்மை காலத்தில் நிறைய பேர் சொல்கிறாங்க. படத்தோட ப்ரொடியூசரை தாண்டி படத்தோட எடிட்டரு, அதே போல் படத்தில் பணியாற்றிய பலரும் வந்து அதை பற்றி இப்போ வந்து சொல்கிறாங்க. இத்தனை காலம் கழிச்சு இப்படியெல்லாம் வந்து அழிச்சாட்டியம் பண்ணாங்க அந்த படத்தில் நாயகன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த படம் வந்து பேசப்படுகிற படமாக இருந்தது, லாபமாக நஷ்டமாக அதை தாண்டி பேசப்படுகிற ஒரு படமாக இருந்தது. ஒரு முப்பத்தெட்டு ஆண்டு காலம் வந்து ஒரு பிம்பத்தை வந்து அப்படியே வந்து காப்பாற்றிக்கிட்டு வந்தது அந்த நாயகன். அந்த பிம்பத்தை வந்து இந்த Thug Life வந்து உடைச்சிருக்கு. இதுல வந்து இதுக்கும் மணிரத்னத்துல சறுக்கணத்துக்கு கமல் தான் காரணமா அப்படின்னு சொன்னா நிச்சயமாக வந்து இல்லை அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா கமல்ஹாசன் வந்து ஒரு கதையை, இவர் ஒரு கதையை முடிவு பண்ணி வச்சுட்டாரு, ஒரு கதையை வந்து இவர் ஃபைனலைஸ் பண்ணி வச்சுட்டார். அந்த கதையை வந்து திரைக்கதை எல்லாமே பக்காவா இருக்கு. ஆக்சுவலா அந்த கதை செய்யப்பட்டது யாருக்காகன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிக்காக. எப்ப செஞ்சாங்க அதை? Rajinikanth வந்து பொன்னியின் செல்வன் ஆடியோ லான்ச் முடிஞ்ச உடனே ஒரு கதையை கேட்கிறாரு. இவர் வந்து ஜெயமோகனோட சேர்ந்து உட்காந்து ஒரு கதையை பண்ணி அதை ரஜினிக்கு சொல்லி ரஜினி அதை உடனடியாக ஒத்துக்கிறார். நல்லா இருக்கே பண்ணலாமே அப்படின்னு சொல்றாரு. சரி நீங்க ரெடி பண்ணுங்க, நான் இந்த படத்தை முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு. மணிரத்னம் அதை ரெடி பண்ணும்போது அவங்க வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரு அறிவுஜீவி சுகாசினி மேடம் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த படத்தை இந்த கதையை நம்ம ஏன் ரஜினி வச்சு எடுக்கணும், கமலை வச்சு எடுக்கலாமே, நம்ம வீட்டுக்குள்ளேயே ப்ராடக்ட் இருக்கும்போது நம்ம ஏன் வெளியே தேடி போகணும் அப்படின்னு யோசனை சொல்ல கமலும் அதுக்கு ஒத்துக்க உடனடியாக வந்து அதை கமலுக்கு மாற்றினாங்க அந்த ப்ராஜெக்டை. ரஜினியை பற்றி கவலைப்படல, அவருக்கு வந்து என்ன சரி ஒரு படம் பண்ணலாமேன்னு அவருக்கு ஒரு எண்ணம் இருந்திருக்கு. இது இப்படி ஆன உடனே வந்து அவர் அமைதியாயிட்டார். நல்ல நல்லதுரா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாயிட்டார் போல இருக்கு. இந்த இந்த கதையை வந்து கமல்ஹாசன் வந்து அவர் ஒரு பெரிய மாமேதை இல்லையா திரைக்கதையில, அதனால அவர் ஒரு வாட்டியை வந்து அப்படியே ஓட்டி பார்த்துருக்காரு. இதை விட எங்கிட்ட ஒரு பெட்டரான கதை இருக்க, நான் ஒரு சூப்பர் கதை வச்சிருக்கேனே, என்ன கதைங்க அது? நம்ம அந்த காலத்துல குட்டிச்சவரில் உட்காந்து பேசினு இருந்தோமே அந்த டைம்ல உருவான கதைங்க அது, சூப்பர் கதை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாம்கோ பிரியாணி கடையில் உட்காந்து பேசின கதையில ஒன்று வந்து எடுத்து மணிரத்னம் கிட்ட சொல்ல, அதை மணிரத்னம் கேட்டுட்டு வேற வழி இல்லை அவருக்கு. இப்போ ஏன்னா ரஜினியை வச்சு பண்ணலான்னு இருந்தார், ரஜினியை விட்டுட்டாங்க அவங்க, திருப்பி போய் கேட்க முடியாது. இப்போ கமல்ஹாசன் கொடுத்த அந்த கதையாவது வந்து ஏதோ ஒன்று பண்ணுவோன்னு சொல்லிட்டு அந்த கதையை ஸ்கிரிப்டாக மாற்றும் போது கமல்ஹாசன் நானும் வந்து உட்கார்றேன், ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணால் பிரம்மாண்டமாக பிரமாதமான ஒரு ஸ்கிரிப்ட் அமையும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து பண்ணது தான் இந்த Thug Life ஸ்கிரிப்ட். ஸோ இப்போ இந்த படம் வெளியான பிறகு வந்து பலரும் சொல்றது என்ன, ரஜினி the great escape, நல்ல வேளை அந்த படத்தை பண்ணாம பண்ணாதே நல்லதா போச்சு. அது என்னதான் கதையா இருந்தா கூட மணிரத்னம் வந்து அவர் பாணியில ஏதாவது ஒன்று பண்ணி இப்போ ரஜினிக்கு இப்போ இருக்கிற அந்த பிம்பம், அவருக்கு இப்போ இருக்கிற ரசிகர்கள், இது எல்லாத்தையும் வந்து அவர் கெடுத்து விட்டுருப்பாரு. நல்ல வேளை வந்து ரஜினி நடிக்கலை, இனியும் நடிக்காமல் இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு எல்லாரும் வந்து இப்போ கமெண்ட் அடிக்கிறத பார்க்க முடியுது. இப்போ நான் சொல்ற செய்தியெல்லாம் வந்து உங்களுக்கே கூட ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக ரசிகர்களுடைய எண்ணம் இப்படி இருக்கு. ஸோ இந்த படம், அதாவது மணிரத்னம் கவுந்ததுக்கு காரணமும் கூட மணிரத்னம் தான் முக்கியமான காரணம். ஒரு இயக்குனராக, ஆளுமை மிக்க இயக்குனர்னா அவருக்கு அப்படி ஒரு இமேஜ் இருக்குல்ல, அவர் ஏன் கமல்ஹாசன் கொடுக்குற ஐடியாவுக்கு ஈல்டு ஆகிறார்? ஒருவேளை ரஜினிக்காக செஞ்ச கதையை அதே கதை இல்லைல்ல, இந்த கதையை பண்ணாதான் சக்சஸ் ஆகும், வீணா வந்து பேரை கெடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு பிடிவாதமா சொல்லி அந்த கதையவே வந்து ஓகே பண்ணி பண்ணியிருந்தாங்கன்னா ஒருவேளை வந்து வேற ஒரு படம் வந்திருக்கும். இந்த மாதிரி வந்து Thug Life பேர்ல ஒரு அக்லி லைஃப்பை நம்ம பார்த்துருக்க வேண்டிய ஒரு தலையெழுத்து நேர்ந்திருக்காது. ஸோ இந்த இருவரையும் காலி பண்ணது கமலா அப்படின்னு கேட்டா நான் நிச்சயமா இல்லைன்னு சொல்ல, இந்த இருவரும் காலியானது இவங்களால தான். இவர்களுடைய ஒரு ஒரு அது ஓவர் கான்ஃபிடன்ஸ் ஒரு பக்கம், அதே போல ஒரு உறுதித்தன்மை இல்லாதது, ஒரு உறுதியா நிற்க முடியாம வந்து ஈல்டானது, இதெல்லாம் தான் காரணம். கமல்ஹாசன் காரணமே இல்லையான்னா அவர் காரணம் தான், ஆனா அவருடைய அவருடைய இயல்பு அதுதான் தெரியாதா இவங்களுக்கு? இந்த இயக்குநர்களுக்கு கமலுடைய இயல்பு என்ன, நம்ம அவர்கிட்ட முன்ன எப்படி வேலை வாங்கணும், ஏன் இப்போ அப்படி வேலை வாங்கக்கூடாது அப்படின்னு யோசிச்சு செஞ்சிருந்தாங்கன்னா அது வந்து ஒர்க் அவுட் ஆகியிருக்கும். ஸோ இந்த கேள்விக்கு, அதாவது கமல் தான் இவங்களை காலி பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம் இப்போ நான் சொன்னது. அப்புறம் இன்னொரு, நான் ஏற்கனவே முன்ன வீடியோவில் சொல்லியிருந்தேன், மக்களை பற்றி யோசிக்காம என்னை பற்றி என் மனசுல இருக்கிறத மட்டும் தான் நான் படமா எடுப்பேன் அப்படின்னு சொல்றது சரியா? இது மணிரத்னத்தோட வேர்ஷன். நான் ஜனங்களை பற்றி கவலைப்பட மாட்டேன், என் மனசுக்குள்ள ஒரு கருத்து இருக்குல்ல, ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, இந்த கான்செப்டை காட்சியா செஞ்சு காட்சியா எடுத்து ரசிகர்கள் முன்னாடி போடுறது வரைக்கும் தான் என் வேலை, அதில் தான் நான் குறியா இருப்பேன். அது என்னவா இருந்தாலும் நான் நினைச்சதை எடுத்து ரசிகர்கள் முன்னாடி போட்டுருவேன், அது எந்த குப்பையா இருந்தாலும் நீ பார்த்துக்க அப்படின்ற ஒரு மனோபாவம் அவருக்கு இருக்கு. அதை பல பேட்டிகள்ல வந்து இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ Thug Life அவர் அப்படி எடுத்ததால தான் இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து மோசமான விமர்சனங்களை அது சந்திக்குது. சரி, அப்ப எப்படி எடுக்கணும் படம் அப்படின்னா, நம்ம முன்ன குறிப்பிட்டது தான், மக்களை பற்றி சிந்தித்து அவர்கள் அவர்களுடைய பார்வையில இந்த காட்சி எப்படி தெரியும் அப்படின்னு யோசிச்சு படம் எடுத்த ரெண்டு பேர், ஒருத்தர் இருந்தாரு, இன்னொருத்தர் இப்பயும் இருக்கார். இந்த இரண்டு மாபெரும் ஜாம்பவான்களால தான் தொடர்ச்சியாக வெற்றி படங்களை கொடுக்க முடியுது. காரணம், அவர்கள் தங்களை பற்றி முன்னூத்தி அறுபது முன்னூத்தி அறுபது டிகிரி தெரிஞ்சு வச்சிருக்காங்க. எப்படின்னா, இப்போ நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன், என்னை வந்து ஷூட் பண்றாங்க, என்னை ஷூட் பண்ணும்போதே அந்த திரையில நான் எப்படி தெரிவேங்கிறது எனக்கு தெரியணும்.
அதை நான் வந்து ஜட்ஜ் பண்ணணும். அந்த திறன் இருந்தால் போதும், அவன் மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு வெற்றியாளனா நிற்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ரெண்டு பேர் யாருன்றதை நான் ஏற்கனவே கூட பேசியிருக்கேன். ஒருத்தர் மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். அவர் வந்து அவரை வந்து நீங்கள் ஷூட் பண்ணும்போது இவர் நடிக்கிறார்ல, எதிரில் இருக்கிற கேமராமேனை திருத்துவார். அவர் ஆங்கிள் தப்பாக வச்சிருக்க, இந்த ஆங்கிளில் நான் இப்படி தெரிவேன், என்னுடைய தாடை இப்படி தெரியும், என்னுடைய முகம் வந்து ரொம்ப இதுவாக தெரியும், அல்லது என்னுடைய பார்வை வந்து நேராக கேமரா பார்க்குற மாதிரி இருக்கும், இந்த கோணத்தை மாற்று அப்படின்னு சொல்லுவாராம். என்னடா இது, இருந்தாலும் இங்கே போய் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, நம்ம ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதை பார்க்காம இவர் இப்படி சொல்றாரு, அவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு அந்த கேமராமேன் வந்து தலை கிருகிருத்து போயிடுவான். எம்ஜிஆர் அப்படித்தான் வந்து எல்லா அவர் அவர் வந்து முன்னணி நடிகனாகி இயக்குனராகி கடைசி காலம் வரைக்கும் திரையுலகில் அவர் அதே அதே பாணியத்தை கடைப்பிடிச்சிருக்கார். தன் எப்படிப்பட்ட இயக்குனராக வேணா இருந்துட்டு போ, எவ்வளோ பெரிய டைரக்டராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கேமராமேன் இருந்தாலும் சரி, அவர்களை பற்றி அவர் கவலைப்பட்டதே இல்லை. தான் எப்படி தெரியணும், தன்னை ஜனங்க எப்படி பார்க்கணும், எப்படி பார்த்தா அவங்க ரசிப்பாங்க, எப்படி பார்த்தா அவங்களுக்கு பிடிக்காது, இதை வந்து அவர் நூறு பர்சன்ட் தெரிஞ்சு வச்சிருந்தார். இதை நான் சொல்லுங்க, பல மேதைகள் சொன்னது. குறிப்பா அமரர் எஸ் எஸ் வாசன், அதாவது ஆனந்த விகடன் பத்திரிகையுடைய நிறுவனர், ஆசிரியர், ஜெமினி ஸ்டுடியோ அதிபர், பல படங்களை பல வெற்றி படங்களை இயக்கியவர். அந்த எஸ் எஸ் வாசன் சொல்றாரு, இந்தியாவின் செசில் பி டெமில் அப்படின்னா அது யாருன்னா அது பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குறிப்பிட்டிருக்கார் ஒரு படத்தோட விமர்சனத்தில். அதுவும் என்ன படம் தெரியுமா, நாடோடி மன்னன் படத்தோட விமர்சனத்துல இதை வந்து குறிப்பிட்டிருக்காரு. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா செசில் பி டிமில் வந்து டென் கமாண்ட்மெண்ட்ஸ் மாதிரியான படங்களை இயக்கியவர், மிகப்பெரிய ஜாம்பவான். ஹாலிவுட்ல வந்து அவரை ஒரு அவரும் ஒரு பிதாமகன் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்ட இயக்குனரை அப்படிப்பட்ட இயக்குனரோட யாரை ஒப்பிடுறாருன்னா எம்ஜிஆர் ஒப்பிடுறாரு. அப்படின்னா எம்ஜிஆருடைய டேலண்ட் என்னங்கிறது அவங்க எந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்காங்க பாருங்க, அதை சொல்றேன். இன்னொருத்தர் இப்ப இருக்கார், அவரு வேற யாரும் இல்லை, நம்ம Superstar Rajinikanth அவர்கள். அவரும் இதே போலத்தான். இது வந்து அண்மை காலத்துல அவரை வைத்து படம் எடுத்த அந்த ஒளிப்பதிவாளர்கள் பலரும், குறிப்பா ஜெயிலர் ஒளிப்பதிவாளர், வேட்டையன் ஒளிப்பதிவாளர், இவங்க எல்லாரும் வந்து அண்மையில பகிர்ந்துகிட்டது என்னன்னா, ரஜினி வந்து தன்னை பத்தி முன்னூத்தி அறுபது டிகிரி தெரிஞ்சு வச்சிருக்காருங்க. அந்த ஸ்கிரீன்ல தான் எப்படி வருவேன், தான் எப்படி நடந்தா ரசிகர்கள் ரசிப்ப ரசிப்பாங்க, ஒரு விஷயத்தை எப்படி செஞ்சா அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு ரொம்ப ஈஸியா வந்து சொல்றாரு. எங்களுக்கு பிரமிப்பா இருக்கு அப்படின்னு வந்து அவங்க பகிர்ந்துகிட்டு இருந்தாங்க. இதுக்கும் பல உதாரணங்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸ்ரீதர் வந்து இளமை ஊஞ்சலாடுகிறது புறத்துல இவரை வச்சு ஷூட் பண்ணும்போது அந்த மாடிப்படி ஏறி போடுற சீனு, அந்த காட்சியில் வந்து ரஜினியோட அந்த ஸ்டைல் மானிரசங்க அதெல்லாம் பார்த்துட்டு வந்து ரொம்ப எரிச்சல் ஆயிட்டாராம். என்ன நான் ஒன்று சொன்னால் நீ ஒன்று தொடர்ச்சி அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியான்னு கேட்டால் அவர் சொல்கிறாரா, சார் என்னுடைய ரசிகர்களுக்கு என்னை இப்படி பார்த்தா தான் சார் பிடிக்கும், நான் இப்படி பண்ணால் தான் அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்ல போக அவர் ஏதோ ஒன்று பண்ணுன்னு சொல்லி விட்டார். ஆனால் படம் வந்தபோது பார்த்தா அதுதான் ரசிகர்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு காட்சியாக இருந்தது. அதே போல் மூன்று முடிச்சு படத்தில் ரஜினி அவர்கள் அந்த மாடிப்படி ஏறுகிற அந்த அதே காட்சி தான். அதை வந்து பாலச்சந்தர் ஒரு பாணி சொல்லித்தராரு. ஆனால் இவருக்கு அது எதிர்பாணியில் நடிக்கிறாரு. ஆனால் இதை திரையில பார்த்த பிறகு பாலச்சந்தர் சொல்றாரு, நீ இந்த பாணியை மாற்றிக்காத, நானே சொன்னா கூட மாற்றிக்காத, நீ இதை அப்படி கன்டினியூ பண்ணு, இதுதான் மிகப்பெரிய அளவுக்கு உனக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதுபோல் ஜெயிலர் ஆடியோ வெளியிட்டு மேடையில் கூட வந்து ரஜினி ஒரு விஷயம் சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அவர் சின்ன வயசுல அந்த பஸ் கண்டக்டர் இருக்கும்போது துரியோதன் வேடத்தில் நடிக்கிறத அவர் எப்படி வந்து விவரிச்சாரு, எப்படி அந்த கேமரா அந்த ஆங்கிளை வந்து டைரக்டரோட கோணத்தை வந்து இவர் எப்படி மாற்றி இவர் ஒரு புதிய கோணத்தில் பண்ணாரு, லைட்டிங்கை எப்படி செட் பண்ணி, இதெல்லாம் வந்து அவர் சொன்னதை கேட்டிருப்பீங்க. அவர் இங்கே நடிக்கிறதுக்கு வர்றதுக்கு முன்னையே தன்னை பற்றிய ஒரு மதிப்பீடு அவர் அப்படி வச்சிருக்காரு. நாம் இப்படியெல்லாம் பண்ணா ஜனங்களுக்கு பிடிக்குது, பஸ்ஸில் கண்டக்டராக இருக்கும்போதே கூட இந்த மாதிரிலாம் பண்ணா இவ்வளோ பெண்கள் கூட்டம் இதுக்காகவே இதை ரசிக்கிறதுக்குன்னு ஏறுதுங்கிறத புரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை தொடர்ச்சியாக இப்போ வரைக்கும் வந்து செய்கிறவர் தான் Superstar Rajinikanth அவர்கள். அதனால தான் அந்த இருவருடைய படங்களையே ஜனங்க அப்படி கொண்டாடினாங்க. கடைசி வரைக்கும் வந்து வெற்றி வெற்றி வெற்றின்னு வெற்றி மேலே வெற்றியை குவிச்சார் அவரு. இவர் குவிச்சுக்கிட்டு இருக்கார். இப்பயே வந்து நம்ம ஜெயிலருக்காகவும் ஜெயிலர் டூவுக்காகவும் கூலிக்காகவும் காத்துக்கிட்டு எப்படா வரும் எப்படா வரும்னு பார்க்கறதுக்கு காரணம் என்னென்னா அவங்களுடைய அவருடைய அந்த தனித்துவமான ஒரு நடிப்பு திறன், தன்னை பற்றி முழுசாக தெரிஞ்சு வச்சு அதை திரையில வந்து முழுசாக ஜனங்களை திருப்திப்படுத்த மாதிரி காட்டுறது, ஜனங்களை மனசுல வச்சுக்கிட்டு ஒரு விஷயத்தை செய்யறது, அதுதான் அவங்க வெற்றி காரணம். இது இவங்களுடைய தோல்விக்கு காரணம் இதுதான்.